சென்னை விமான நிலையத்தில் எரிஞ்ச ஏர் பிரான்ஸ் Boeing 747 விமானம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? 1999ல நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1999 மார்ச் 5ஆம் தேதி இரவு 11:25 மணி அளவில் பாரிஸ்ல இருந்து கராச்சி மற்றும் பெங்களூரு வழியா சென்னைக்கு வந்த ஏர் பிரான்ஸ் Boeing 747 சரக்கு விமானம் AF6745 Chennai Meenambakkam விமான நிலையத்தில் தரையிறங்க முயற்சிக்குது. ஆனா தரையிறக்க முடியல. பைலட் கேப்டன் ஜீன் உடனடியா டெக்னிக்கல் ஸ்நாக் அப்படின்னு சென்னை ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு இன்ஃபார்ம் செய்யறாரு. இரண்டாவது முறையா பல்லாவரம் எண்ட்ல இருக்க ரன்வே 7 வழியா தரையிறக்க முயற்சி பண்றாரு. இதுதான் மெயின் ரன்வே. ஆனா இந்த முறை அந்த விமானத்தோட நோஸ்வீல் லேண்டிங் கியர், சிம்பிளா சொல்லணும்னா அதோட முன் சக்கரங்கள் திறக்கப்படல. ரன்வேயின் பாதி தூரம் வர விமானத்தின் வயிற்று பகுதி தேய்த்து கொண்டே போய் பெரிய சத்தத்தோட விமானம் லேண்ட் ஆகுது. ஆனா விமானத்தோட நோஸ் வீல் ஏரியா, அதாவது முன் பகுதியில புகை வர ஆரம்பிச்சிடுது. விமான நிலைய தீயணைப்பு பிரிவு உடனே செயலில் ஈடுபட தொடங்கியது. 5 தீயணைப்பு வண்டிகள் மற்றும் ஒரு தண்ணீர் வண்டி களத்துல இறக்கப்பட்டது. அது கார்கோ விமானம் அப்படிங்கறதால அதுல வெறும் 5 பேர் தான் இருந்தாங்க. ஆனா 66 டன் சரக்கு இருந்திருக்கு. விமானத்துல இருந்த 5 பேர்ல 4 பேரு பின்னால இருக்க வழியால மீட்கப்பட்டிருக்காங்க. கடைசியில இருக்க ஒருவர் மட்டும் கயிறு படிக்கட் வழியா இறங்க சொல்லி காப்பாற்றப்பட்டிருக்காரு. அவரு கயிறுல இருந்து குதிக்கும் பொழுது அவருடைய கால் உடைஞ்சிருக்கு. இரவு 11:50 அளவுல சென்னை விமான நிலையம் முழுமையா மூடப்பட்டு எல்லா அவசர நிலை சேவைகளும் தயார் நிலையில வைக்கப்பட்டு விமான நிலைய அதிகாரிகள் ஃபுல் எமர்ஜென்சி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு துறையினர் இந்த சம்பவத்தை தாங்கள் எதிர்கொண்ட பெரிய 5 தீ விபத்துகள்ல ஒண்ணு அப்படின்னு தங்களோட வலைத்தளத்துல பதிவிட்டிருக்காங்க. விமானம் கீழிறங்கி 40 நிமிடங்களுக்கு பிறகு விமானத்தில் தீ வெகு விரைவாக பரவ தொடங்கியிருக்கு. ஃபியூவல் டேங்க் வெடிச்சு செதறி இருக்கு. இதுதான் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். விமான நிலையம் முழுவதும் தீ பரவி சாம்பலாகும் எல்லா சாத்தியக்கூறுகளும் அங்க காணப்பட்டுச்சு. கிண்டி மற்றும் தாம்பரத்துல இருந்து மேலும் 2 தீயணைப்பு யூனிட்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. 8 தண்ணி லாரிகளும் 2 ஃபோம் டெண்டர்களும் 2 வாட்டர் டெண்டர்களும் பலமாக போராடினாங்க. மீட்பு பணிகள்ல சென்னை விமான நிலையம் மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு படையின் 90க்கும் மேற்பட்ட வீரர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. 3 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு இரவு 2:30 மணி அளவுல தீ அணைக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல விமானத்தின் முன்பகுதி மற்றும் வால் பகுதி மட்டும்தான் மிஞ்சிருக்கு. அருகில் நின்ற மற்ற விமானங்கள் பாதிக்கப்படல அப்படிங்கிறது ரொம்பவுமே ஆறுதலுக்குரிய விஷயம். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கூட. பெரிய விபத்து ஏற்படாம தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து காரணமா பிற விமானங்கள் திரும்ப அனுப்பப்பட்டன. ஒரு ஜெட் ஏர்வேஸ் விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டது. ஆனா அந்த திருப்பிவிடப்பட்ட விமானம் 20 நிமிடங்களுக்கான எரிபொருள் மட்டுமே கொண்டிருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
DGCA விசாரணையில முன் சக்கரங்கள் செயல்படவில்லை அப்படின்னு தவறான மதிப்பீடு விமான பொறியாளரால செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கு. விமானத்தின் உடைகள், பூக்கள், சிகரெட்டுகள், ரசாயனங்கள் மற்றும் 3 கார்கள் இருந்ததாகவும் Geneva Bureau of Aircraft Accidents Archives தெரிவிச்சிருக்காங்க. முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்ட சென்னை விமான நிலையம் மற்றும் மீட்பு படை வீரர்களால் இது மாபெரும் பேரழிவாக மாறுவதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கு.